கடலூர் மாவட்டம் திட்டக்குடியில் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் விஷ்ணு பிரசாத்தை ஆதரித்து தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வி கணேசன் கைச்சின்னத்திற்கு தீவிர சூறாவளி பிரச்சாரம் செய்து வாக்குகள் சேகரித்தார். திட்டக்குடி நகராட்சியில் எளமங்கலம், கூத்தப்பன் குடிகாடு, திட்டக்குடி நகரம், வதிஷ்டபுரம், தர்மகுடிகாடு, கோழியூர் உள்ளிட்ட இருபத்தி நான்கு வார்டு பகுதிகளில் திமுக, விசிக, காங்கிரஸ், தவக, சிபிஐ, சிபிஎம் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகளோடு வாகனத்தில் நின்றபடி கைச்சின்னத்திற்கு வாக்கு கேட்டு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். பொதுமக்கள், வார்டு கவுன்சிலர்கள், கிளை செயலாளர்கள் பட்டாசு வெடித்தும் பெண்கள் ஆரத்தி எடுத்தும் ஆட்டம் பாட்டத்தோடு சிறப்பான வரவேற்பு அளித்தனர்.
மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம். இப்ப ஆம்பளை பிள்ளைங்க படிக்கிறதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு நம்முடைய முதலமைச்சர்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். காலையில எல்லா பள்ளிக்கூடத்திலையும் காலையில காலை உணவு திட்டம். சிலிண்டர் விலை ஆயிரத்தி இருநூறு ரூபாய் விற்கிது. இப்ப அது ஐநூறு ரூபாய்க்கு குறைப்பதா நம்ம முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. பெட்ரோல் விலை எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, கொடுக்க போறாங்க. டீசல் விலை அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்க போறாங்க. இவை எல்லாம் தொடர்ந்து இந்த விலைவாசி எல்லாம் குறைக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய அன்பு சகோதரர்கள் அத்தனை பேரும் மறவாமல் கை சின்னத்திலே முத்திரையிட்டு வெற்றி பெற செய்ய வேண்டும். திட்டக்குடி இந்த நகராட்சிக்கு மட்டும் ஏற்கனவே பேரூராட்சி இருந்தது. அந்த நம்ம ஆட்சியில தான் போன தடவை தேர்தலுக்கு வரும்போது முதல்வர் சொன்னார், கட்டாயமாக நாங்கள் நகராட்சியாக மாற்றுவோம் என்று சொன்னோம். இப்ப நகராட்சியை மாற்றிருக்கோம். கிட்டத்தட்ட இப்பொழுது மட்டும் சற்றேறக்குறைய நாற்பது கோடி ரூபாய் இந்த நகராட்சி கொடுத்திருக்கோம். அவங்களுக்கு கொடு, அந்த வண்டியை அவங்களுக்கு கொடு. நூறாண்டு காலம் இதுவரையில் செய்யாமல் இருந்த மாசி மக திருவிழா கொண்டு வந்திருக்கோம். கோயிலை சுத்தம் பண்றதுக்கு ஒரு கோடி ஒதுக்கியிருக்கோம். அங்க அரங்கநாத சுவாமி கோயிலை கோபுரம் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். திருக்குளம் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு இருபத்தி நாலு வார்டுக்கும் ஐம்பது கோடி ரூபாய் கொண்டு வந்து பணிகள் செய்வதற்கு தயாராக இருக்கோம்.